ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏகதேசம் வந்து நம்ம வந்து எல்லா பூக்களையுமே அறுவடை முடிச்சிட்டோம் ரோஜா செடியில். ஸோ இப்போ வந்து செடிகளை கட் பண்ணி விட வேண்டிய நேரம். ஆனால் நிறைய பேர் வந்து செடிகளை வந்து ரெய்னி டைமில் தான் கட் பண்ணி விடுவாங்க. ஆனால் இப்போ மழைக்கு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம செடி வந்து ரொம்ப இதாகிடும். அதனால் அவ்வளோ நாள் வெயிட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் தண்ணியை நம்ம அதிகமாக ஒரு 2-3 நாள் ஊற்ற வேண்டியிருக்கும். ஆனால் இப்போவே ப்ரூனிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூனிங் பண்ண தொடங்கிட்டேன் எல்லா ரோஜா செடிகளையுமே. ஏன் நம்ம உடனே உடனே ப்ரூனிங் பண்ணோம்னா அப்போ தான் புது புது தழுவெடுத்து நிறைய அடுத்தும் ஒரு வீக்கில் திரும்ப பூத்துரும். இப்போ நம்ம ப்ரூனிங் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோம்னா அப்படியே கொலையாடி கொலையாடி ஏதோ கொலக்கஞ்சி மாதிரி நிற்கும். அது வந்து ரோஜா செடிக்கு அழகே கிடையாது. பூ இருந்தால் மட்டும்தான் ரோஜா செடிக்கு அழகு. அதனால் நம்ம வந்து சம்மர் சீசனாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க என்கிட்ட, எப்படி இந்த வெயிலில் உங்கள் ரோஜா செடியை இவ்வளோ மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு. உண்மையை சொல்லணும்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அடிக்கிற வெயில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எல்லா செடிகளுக்கும் ஒரே மாதிரியான சத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூச்சி தொல்லைகள், அந்த மாவு பூச்சி தொல்லையெல்லாம் அப்படி படம் எடுத்து ஆடிட்டு இருக்கு. இந்த டைமில் அந்த மாவு பூச்சி தொல்லை தான் வந்து ரொம்ப நிறையா வரும். ஸோ அதெல்லாம் மேனேஜ் பண்ணணும். அதுலேயும் ஒரு செடிக்கு இருந்துச்சுன்னா 9 செடிக்கு பரப்பி விட்டுரும். ஸோ ஒரு செடிக்கு வந்துச்சுன்னா அதை தூக்கி தனியாக ஒரு வெயிலில் கொண்டு வச்சு அதுக்கு எறும்பு பொடியை போட்டு, இல்லை வந்து சும்மா கையை வச்சே சொரண்டி சொரண்டி விட்டு அதை நசுக்கி கொன்று, ஐயோ பெரிய பாடாக இருக்குது, எப்படா மழை வரும். மழை மட்டும் வந்துருச்சுன்னு வைங்க, தண்ணி ஊற்றுற வேலை மிச்சம். இன்னொன்று, நம்ம என்ன தான் தண்ணி ஊற்றினாலும் மழை தண்ணியில் நனைஞ்சா இவங்கெல்லாம் ஏதோ பெரிய இந்த அருவியிலேயே குளித்த மாதிரி ஃபீல் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட்டும் கொடுப்பாங்க. என்ன இருந்தாலும் நம்ம கொடுக்குற தண்ணிக்கும் மழை தண்ணிக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன் எப்படா மழை வரும்னு. ஆனி ஆடி சாரல் கூட ரொம்ப பெரிய அளவுலலாம் ஒன்றுமே இல்லைங்க, செம்ம வெயிலாக இருக்குது. பங்குனி சுற்றுற வெயில் கூட தோற்று போயிடும், அப்படி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஜா செடியிலேருந்து நிறைய கட்டிங்ஸு, ஏகப்பட்ட கட்டிங்ஸ். நான் எல்லா தடவையும் கட் பண்ணி விடுறது தான். இந்த வாட்டி தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். கட்டிங்ஸ் எல்லாம் நான் எடுத்து யூஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் இந்த வாட்டி தான் நான் எடுத்து தூர போட்டுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, ஏன் இவ்வளோ கொப்பு வெட்டி வெட்டி சும்மா போட்டிருக்க, சும்மா எடுத்து அங்கே எங்கேயா நட்டு வச்சேன்னா ஏதோ 2 செடி தழுத்துதுன்னா சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சு தான் நான் வந்து எல்லாத்தையும் எடுத்தேன். அதுக்குள்ளே கொஞ்சம் காஞ்சு போயிருச்சு. இருந்தாலும் எடுத்து யூடியூப்லாம் பார்த்து கொஞ்சம் ப்ரொபகேட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். அது தழுத்துதுன்னா உங்கள்கிட்ட நான் வீடியோவில் காமிக்கிறேன், தழுக்கலைனாலும் வீடியோவாக காமிக்கிறேன். ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் இப்படி தான் நான் என்னோடய செடிகள் எல்லாத்தையுமே ப்ரூனிங் பண்ணி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாட் டீட்டெயில்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க பார்த்தீங்களா. பாட் டீட்டெயில்ஸ் வந்து அளவு இப்போ பார்த்தீங்களா, இப்போ நான் இந்த ரோஜா செடி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதோட வாயகலம் வந்து 10, இந்த தொட்டி சைஸ் நம்பர் வந்து 3, இப்படி சொல்லி கேட்டிங்கனாலே போதும். எல்லா வகை செடியும், அதாவது வெஜிடபிள்ஸ் வைக்க முடியாது, பூச்செடிகள் எல்லாமே இந்த பாட்டில், இந்த சைஸில் உள்ள பாட்டில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஆர்கானிக் வேஸ்ட்டை டைரெக்டாக போடலாமா நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக டைரெக்டாகவும் போடலாம், டீகம்போஸ் பண்ணியும் போடலாம். ஸோ இதுக்கு மேலேயும் யாருக்காவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கிட்டே கேளுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். டாடா பாய்.